கர்த்தரையே நீ பாடு, சர்க்கரையே வராது. இந்த பாட்டை எழுதியவர் பாஸ்டர் ஜோசப் கரிகாலன் தாங்க. இன்னைக்கு மதங்களையும் கடந்து எல்லாருடைய வாயிலையும் இந்த பாட்டு வருதுன்னா உண்மையாகவே ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. இன்னைக்கு இந்த பாட்டை வச்சு ட்ரோல் பண்றாங்க, என்னெல்லாமோ பேசுறாங்க. ஆனா பாஸ்டருடைய சாட்சியை கேட்கும் போதுதான் அவர் எதுக்காக இந்த பாடலை எழுதி இருக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டேங்க. இந்த பாட்டை எழுதி 10 வருடங்கள் ஆகிறதாம். யூடியூப்ல அப்லோட் பண்ணி 3 வருடங்கள் ஆகிறதாம். பாஸ்டர் ஒவ்வொரு இடத்திற்கும் ஊழியத்திற்கு செல்லும் போது அந்த மீட்டிங்ல உள்ள வயதானவர்கள், வாலிபர்கள், பெரியோர்கள்லாம் ரொம்ப சோர்வா இருப்பாங்களாம். அவங்கள எப்படி உற்சாகப்படுத்துறது அப்படின்னு யோசிக்கும் போதுதான் கர்த்தர் இந்த பாடலை கொடுத்திருக்கிறார். ஒருவேளை உங்களுக்கு அந்த நோய் இருந்தா கூட அந்த பாட்டை படிக்கும் போது அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும் அப்படின்னு சொல்லிதான் அந்த பாட்டை ஒவ்வொரு மீட்டிங்லையும் பாடுவாங்களாம். இப்போ பாஸ்டருடைய சாட்சியை கேட்போம். பாஸ்டர் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் இருந்து வந்தவர். அவங்க அப்பா ஒரு ஆட்டோ டிரைவர். அவங்க அப்பா குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகிவிட்டார். இப்படி குடிச்சு குடிச்சு ஒரு நாள் ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகும்போது கீழே விழுந்து தலையில பலமா அடிபட்டு அவங்க அப்பா இறந்து போயிட்டாங்க. இப்போ பாஸ்டரும் குடிப்பழக்கத்திற்கு ரொம்ப அடிமையாகிவிட்டார். அது மட்டுமல்ல, நண்பர்களுடன் சேர்ந்து கஞ்சா அடிக்கிறது, போதை மாத்திரை சாப்பிடுறதுன்னு போதை பழக்கத்திற்கு ரொம்பவும் அடிமையாகி விட்டாராம். ஒரு நாள் அவங்க நண்பர்கள் போதை மாத்திரையை கொடுத்திருக்காங்க. பாஸ்டர் அந்த மாத்திரைய வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு மாத்திரையை எடுத்து போட்டிருக்காங்க. மொத்தம் 13 மாத்திரைய ஒரே நேரத்துல போட்டிருக்காங்க. பாஸ்டர் எப்பவும் வீட்டுக்கு வெளியில தான் படுத்திருப்பாங்களாம். மறுநாள் காலையில ஆகுது, மதியம் ஆகுது, பாஸ்டர் எந்திரிக்கவே இல்லையா. இப்போ அவங்க அம்மா எழுப்பி பாக்குறாங்க, பாஸ்டர் எழும்பவே இல்லை. அடுத்து அவங்க நண்பர்கள் கிட்ட விசாரிக்கிறாங்க. அப்போதான் அவங்க அம்மாக்கு தெரியுமா பாஸ்டர் போதை மாத்திரை கூட சாப்பிடுவாங்கன்ட்டு. உடனே ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டுட்டு போறாங்க. அங்கே 3 நாள் சுய நினைவே இல்லையா, மூச்சு மட்டும் போயிட்டே இருக்கான். இப்படி இந்த நிலைமையில ஒருத்தர் வராங்க, பாஸ்டருக்காக ப்ரேயர் பண்ணிட்டு போறாங்க. கரெக்டா 4வது நாள் பாஸ்டருக்கு சுய நினைவு வருது. இப்போ இந்த மாத்திரையை அதிகமா எடுத்ததுனால பாஸ்டருக்கு ஃபிக்ஸ் வர ஆரம்பிச்சுட்டு. ஃபிக்ஸ்னா படுத்திருக்கும் போதுதான் அதிகமா ஃபிக்ஸ் வருமா. எப்படின்னா கட்டை விரல தேஞ்சி அந்த எலும்பு தெரியுற அளவுக்கு அப்படி ஃபிக்ஸ் வருமா. இப்படி சொல்லும் போதே பாஸ்டருடைய கண்கள்ல இருந்து கண்ணீர் வந்துட்டு அந்த மாதிரி ஃபிக்ஸ் இருக்குமா. ஏன்டா நம்ம உயிர் வாழ்றோம் அப்படின்ட்டு நினைக்க தோணுமா. அப்படி வாழ்க்கை வெறுப்பாவே போயிட்டு இருக்கு. ஒரு நாள் அவருடைய தழும்புகளால் குணமாகினோம் அந்த வசனம் அவருடைய கண்களுக்கு முன்பாக வந்து போகுது. இந்த வசனத்தை வச்சு பாஸ்டர் டெய்லி ஜெபம் பண்ணுவாராம். தினமும் எனக்கு இனி வலிப்பே வராது, நான் சுகமாயிட்டேன், நான் சுகமாயிட்டேன் அப்படின்னு சொல்லி டெய்லி சொல்லுவாராம். ஆனாலும் அவருக்கு அந்த நாள்ல வலிப்பு வருமா? வந்தாலும் விடாம நான் சுகமாயிட்டேன் நம்பிக்கையா சொல்லுவாராம். நான் சுகமாயிட்டேன், எனக்கு வராது அப்படின்ட்டு டெய்லி சொல்லுவாராம். இப்படி சொல்ல சொல்ல கர்த்தர் பாஸ்டருக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுத்திருக்கிறாரு. இன்றைக்கு பல பேர் மத்தியில ஆண்டவர் பாஸ்டரை பயன்படுத்திட்டு வராரு. இதே மாதிரிதான் கிருப கிருபா அப்படின்ட்டு ஒரு சாங்கும் வைரல் ஆச்சு. அந்த பாட்டு பாடினதுக்கு பின்னாடியும் ஒரு சாட்சி இருக்கு. அதை கேட்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. உண்மையாகவே நம்முடைய ஆண்டவர் சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் உயர்த்துகிற தேவன். பாடுகள் நிறைஞ்சது தாங்க கிறிஸ்தவ வாழ்க்கை. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் கஷ்டங்கள் வந்தாலும் ஆண்டவரை இறுக்கி பிடிச்சுக்கோங்க. கர்த்தருக்குள்ள எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க. ஆண்டவரை விட்டு விலகி போயிடாதீங்க. நமக்கு இந்த பூமியில ஒரு உயர்வு கிடைக்கலனாலும் கண்டிப்பா பரலோக ராஜ்யத்துல ஆண்டவர் நம்மளை உயர்த்தி அழகு பார்ப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.